வீர சாவர்க்கர் வரலாறு இல்லைன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம். ஆனால் அதை நம்ம வைக்க மாட்டோம், வைக்க முடியாது. ஏன்னா காட்டி கொடுக்குறவங்களும் மன்னிப்பு கொடுக்குறவங்களும் வரலாறுல எப்படி பிஞ்சு உள்ளங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? நம்மகிட்ட இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் தியாகம் பண்ணவங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
பல ஆயிரம் கோடி ரூபாய் வங்கி கடன் கொடுத்துருக்காங்க. நம்ம நெல்லை மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு பதினாலாயிரம் சுய உதவி குழுக்களுக்கு எழுநூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபா கடன் வழங்க இலக்கு நிர்ணயப்பட்டு முந்நூற்றி ரெண்டு கோடி ரூபா ஏற்கனவே கொடுத்துருக்கு. இன்னைக்கு ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கொடுத்துருக்கு. கவர்மெண்ட்ல ஹெட்டே அவங்க தானே. நம்முடைய மாண்புமிகு ஆளுநர் தான் நம்முடைய தமிழ்நாடு கவர்னராட்டம் இருக்காங்க. அரசு பள்ளியில் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறது உண்மை இல்லை. சரியான தகவல் அவங்களுக்கு போய் சேரல. நான் நினைக்கிறேன் மாண்புமிகு ஆளுநர் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை தவிர மீதி பணியில் இருப்பது போல தான் எல்லாரும் இருப்பாங்களோன்னு நினைக்காங்க. அது உண்மை இல்லை, தவறு. அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு தான் நிறைய நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு. எல்லா துறைகளிலும் இன்னைக்கு இந்திய அளவில் விஞ்ஞானிகள் அதிகமாக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படித்தவங்க தான் இருக்கிறாங்க. அது திரும்ப திரும்ப அவங்களுக்கு என்ன வருத்தமோ தெரியல. ஒன்று அவங்களுக்கு கஷ்டமாட்டு இருக்கலாம், சனாதன தர்மத்து என்ற பாடம் வைக்கலை, அந்த இது வைக்கலை அவங்க, அது ஒரு வருத்தமாட்டு இருக்கலாம். அதே மாதிரி வீர சாவர்க்கர் வரலாறு அப்படின்னு சொல்லி அது இல்லை, அந்த இடத்துல வ உ சி வரலாறு இருக்கு. வ உ சி பாரிஸ்டர் பட்டம் மட்டும் பெரும் செல்வந்தர், ரெண்டு கப்பலை வாங்கி விட்டு சுதந்திர போராட்டத்தில் கோயம்புத்தூர்ல செக்கிழுத்து கடைசியில் எல்லா சொத்து எல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சி எல்லாம் இழந்து நிற்கும் போதும் தன்னுடைய மகாத்மா காந்தியை உங்களுக்கு நிவாரணமாக நன்கொடை வசூல் பண்ணி கொடுக்கணும் போது மறுத்து விட்டார். வேண்டாம், நான் யாரிடமும் கையேந்த மாட்டேன். அவருடைய கடைசி காலம் முழுவதும் அவரும் தன்னுடைய மகளும் தெருவில் போய் மண்ணெண்ணை விற்று வாழ்க்கை நடத்துனாங்க. அந்த அளவுக்கு அவரு யாரிடம் எதிர்பார்க்காம, இது தமிழ்நாட்டு வரலாறு, சுதந்திர போராட்ட வீரருடைய வரலாறு. அவங்க சொல்ற வீர சாவர்க்கர் அந்தமான்ல சிறையில் இருந்தார். மூணு முறை மன்னிப்பு கடிதம் பிரிட்டிஷ் ஆட்சி கொடுத்தாரு, மன்னிச்சு விடலை. நாலாவது கடிதம் கொடுத்து மன்னிச்சு அந்தமான் சிறையிலிருந்து வெளியே வந்தார். வெளியே வந்தவர் சும்மா இருக்கல, பிரிட்டிஷ் ஆட்சியினுடைய சாதனையை நாடு முழுவதும் கொண்டு செல்வதற்கு எனக்கு மாதம் ஊதியம் தாங்கன்னு சொல்லி மாதம் அறுபத்தேழு ரூபாய் என்னமோ வாங்கினதாட்டு வரலாறு. அதை இங்க வ உ சி என்ன தியாகம் பண்ணார், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. வீர சாவர்க்கர் அந்த அப்படிப்பட்ட தியாகம் பண்ணியிருக்காரு. இதுல யாரு வரலாறு வைக்கணுமோ நம்ம வச்சிருக்கோம். யாரை வைக்கல? வீர சவார்கர் வரலாறு இல்லைன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அவருக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம். ஆனா அதை நம்ம வைக்க மாட்டோம், வைக்க முடியாது. ஏன்னா மன்னிப்பு கேட்கிற ஆளுங்க இருக்காது வரலாறுல. காட்டி கொடுக்குறவங்களும் மன்னிப்பு கொடுக்குறவங்களும் வரலாறுல எப்படி பிஞ்சு உள்ளங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்? நம்மகிட்ட இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் தியாகம் பண்ணவங்க. அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கலாம். தமிழ்நாட்டில் படிப்புல நம்பர் ஒன்ல இருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டு துறை சார்ந்த நம்முடைய கல்வித்துறையிலே பதிமூணு ஐட்டம் தமிழ்நாடு தான் முதலிடம் பெற்று. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கலாம். என்ன செய்ய, ஆள் நம்ம ஆளுநர் இப்படி தான், அது என்ன மனதில் இருக்குன்னு தெரியல அவங்களுக்கு. சமஸ்கிருதம் நான் ஏற்கனவே சொன்னதுதான், இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் பேர் இந்தியா முழுவதும் பேசுறாங்க. அதை படிக்கணுமா படிக்க வேண்டாமான்னு மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும். ஒன்று, இந்தியாவில் தோன்றிய தமிழ் திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை சொல்றது மட்டும் இல்லை, உலகில் தோன்றிய முதல் மூன்று மொழிகளில் தமிழ் ஒன்று. இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மொழி தமிழ். உலகம் முழுவதும் பத்து கோடிக்கு மேல் பேசுகின்ற மக்கள் வாழ்க பேசுகின்ற மொழி தமிழ். இந்தியாவில் தோன்றிய மொழி வெளிநாடுகளில் இந்தியாவில் தோன்றிய தமிழ் இந்தியாவில் ஆட்சி மொழி அல்ல, தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆட்சி மொழியா இருக்கு. ஆனால் தமிழ் இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, கனடா உட்பட ஏ மொரிஷியஸ் உட்பட ஏழு நாடுகளில் ஆட்சி மொழியாக இந்தியாவில் தோன்றிய ஒரு மொழி இருக்குன்னா தமிழ் மொழி. அப்ப இந்தியாவில் எல்லாரும் எதை படிக்கணும்? எந்த மாநிலமாக இருந்தாலும் தமிழ் கண்டிப்பாக படிக்க வேண்டும், ஒரு கூடுதல் மொழியாக. அதை சொல்ல ஏன் மறுக்கிறாங்க? முன்னூறு வருஷமா நீங்க ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு இருநூத்தி இருபத்தோரு வருஷமா எல்லாருக்கும் கல்வி தந்தது யாரு? அதே கல்வி முறையை தான் பெரியார் ஆதரிச்சாரு, சமத்துவம் எல்லாருக்கும் கல்வி. அதே முறையை தான் காமராஜர் கொண்டு வந்தார், மதிய உணவு போட்டு. அதே கல்வி முறையை தான் ச திராவிட மாடல் ஆட்சின்னு நம்முடைய முதல்வரும் காலை சிற்றுண்டியை கொடுத்தும் கொண்டு வர்றாரு. இதுதான் நம்முடைய கல்வி முறை. அவங்க என்ன நினைக்காங்கன்னா, இந்த தொண்ணூறு சதவீதம் பேரும் படிக்க கூடாது, இது கவர்னர் ஆசை. பத்து சதவீதம் உயர் வகுப்பினர் மட்டும் படிக்க வேண்டும்.
எப்படி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம இருந்தோமோ அது போல இருக்குன்னு நினைக்காங்க. அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அதுக்கு அதை நம்ம சுதந்திரம் பெற்ற பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை ஒத்துக்கிடலை. அதனால் தயவு செய்து அவங்க பொத்தாம் பொதுவாக அரசு பள்ளியை குறை சொல்லக்கூடாது. ஒரு பள்ளிக்கூடத்தில் இப்படி ஒரு தவறு நடந்திருக்கு, நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அரசு நடவடிக்கை எடுக்கலான்னு தான் என்ன செய்யணும், அவங்க வந்து குறை சொல்லணுமே தவிர மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்த அரசையும் இந்த அரசின் சார்பாக நடைபெறுகின்ற கல்வி நிறுவனங்களையும் வசைபாடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் சார்பாட்டு அன்போடு கேட்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.